எதையும் வம்போடெல்லாம் செய்யக்கூடாது, அன்போட செய்யணும். அன்புனா எப்படி இருக்கணும்? எல்லா உயிரிடத்திலும் அன்பு. ஏன்னா வள்ளலார் சொல்வார் இல்லையா, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். அப்ப அந்த பயிர் மீது வைத்த அதுவும் ஒரு உயிர் வாடுதே. அது ஏன் வாடுது? தண்ணி இல்லாதனாலதான் வாடுது. அப்ப இந்த மாதிரி உலகத்துல எத்தனை ஜீவன்கள், எத்தனை மனிதர்கள் உணவு இல்லாம இருப்பாங்க. அன்னைக்கு பத்த வச்ச அடுப்பு இன்னைக்கு வரைக்கும் எரியுது. கடலூர்ல இன்னைக்கு வரையும் எரிந்து கொண்டுதான் இருக்கு அணையா அடுப்பு. ஏன்னா அவர் அந்த ஜீவன் மேல கொண்ட அன்பு, உயிர் மீது கொண்ட அன்பு. நாம எங்க வைக்கணும்? இறைவன்பால் அன்பு வச்சா ஆட்டோமேட்டிக்கா எங்க வந்துடும்? உயிரிடத்துல அன்பு வந்துடும். ஏன்னா அவரு எல்லாமே தாங்குள்ள வச்சிருக்கிறது. பகை புலியும் ஆணும் அல்லாத சாதிகளும் பவானியில திருப்பதிகம் பாடியிருப்பார், திருநணா திருப்பதிகத்துல. புலியும் மானும் ஒன்று ஒன்று பகை. ஆனா என்ன பண்றாங்க? ஆனாய நாயனார் புராண.